உலகெங்கிலும் உள்ள Mr Ladies channel நேயர்களுக்கு வணக்கம். சாட்டர்டே நைட் சிண்ட்ரோம், எல்லா நாளும் கடுமையாக 18 மணி நேரம் 15 மணி நேரம் உழைச்சிட்டு சண்டே அல்லது சாட்டர்டே நைட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் சொல்லி மது அருந்துறது, அதே மாதிரி போதை மாத்திரைகள், டான்ஸு, அது இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் போகிறது, ஹெவியாக உணவு, டின்னர் இதெல்லாம் பயன்படுத்துறது, அப்புறம் செக்ஸுக்கு அன்னைக்கு முயற்சி பண்ணுறது. இந்த மது போதை மருந்துகள் பயன்படுத்தும் போது செக்ஸ் வந்து கம்மியாகும். மது கொஞ்சமாக சாப்பிடும்போது செக்ஸ் உணர்வு அதிகரிக்கும். நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய செக்ஸ் ஆர்வமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் மது ஒரு அளவுக்கு மேலே அருந்திட்டாங்கன்னா அவங்களுக்கு விரைப்புத்தன்மை வராது, தூக்கமும் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பிரச்சனை? மது நிறைய சாப்பிட்டீங்கன்னா அல்லது போதை மருந்துகள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப குறைவாக எடுத்துக்கும் போது கிளர்ச்சி நிறைய இருக்கும். கொஞ்சம் அளவு அதிகமாகிட்ட உடனே டோட்டலாக விரைப்புத்தன்மை குறைஞ்சி போயிடும், கிளர்ச்சியும் குறைஞ்சி போய் தூங்குற மாதிரி ஆகிடுவாங்க. அதனால தான் ரோட்லெல்லாம் சாக்கடைக்குள்ளே மது அருந்திட்டு கிடைக்கிறவங்கள நம்ம பார்க்குறோம். இவங்க வீட்டுக்கு வந்துட்டு உடனே செக்ஸை ட்ரை பண்ணாங்கன்னா பல நேரங்களில் ஃபெயிலியர் ஆகும். மதுவும் அதே மாதிரி போதைப் பொருட்களுமே இதுக்கு காரணமாக இருக்கும். இப்போ வந்து இவங்க மாத்திரை சாப்பிட்டாங்க அப்படின்னா சில நேரங்களில் சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி சிக்கல் வரும்? மதுவும் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தும், போதை மருந்துகள் பல மருந்துகள் வந்து இரத்த நாளங்களை விரிவுபடுத்தும். அதோட இந்த வயக்ரா போன்ற மாத்திரைகளை பயன்படுத்தினாங்கன்னா இரத்த நாளங்கள் விரிவடைந்து சில நேரங்களில் சிக்கல்கள் வரலாம். டூ மச்சாக இரத்த நாளங்கள் டைலேட் ஆகி சில ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லை வேறு பிரச்சனைகளோ வரலாம். செக்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறதும் ரொம்ப புவராக இருக்கும். அதை தொடர்ந்து பிரச்சனைகள், சண்டைகள் அந்த மாதிரியும் வரலாம். முதல்ல இவங்க தினமுமே ஒரு பேலன்ஸ்டாக ஒர்க் பண்ணணும். நல்லா வேலை செய்யலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை, நீண்ட நேரம் கூட போகலாம். அதை ஒரு என்ஜாய் பண்ணி மன அழுத்தம் இல்லாமல் ஒரு இயல்பாக பண்ணணும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும், ஆல்கஹால் போன்ற சிகரெட் போன்ற விஷயங்களை தவிர்க்கணும், பதட்டம் பயம் இல்லாமல் இயல்பாக இருக்க முயற்சி பண்ணணும். சேட்டர்டேயும் அதே மாதிரி அவங்க அன்னைக்கும் எக்ஸசைஸ், அன்னைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. அது குடும்பத்தோடு போய் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது, குழந்தைகளோட எல்லாரோடையும் போய் ரிலாக்ஸ் பண்ணுறது. ஆனால் பாரில் போய் ஆடுறது, ட்ரக்ஸு சேர்த்துக்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான சந்தோஷம்ன்ற மாதிரி வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல புத்தகங்கள் படிக்கிறது, நல்லா குடும்பத்தோட பொழுதுபோக்குறதெல்லாம் கூட ஒரு இனிமையான ரிலாக்ஸேஷன் தான். அப்போது இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன்ற பேரில் நிறைய மது மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறது ஆபத்தான போக்கு. இது சிக்கலை உண்டு பண்ணும். ஏன்னா மது நான் குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும், காலையில் எழுந்துக்கும் போது மறுபடியும் ஒரு நம்ம மேலே ஒரு பரிதாப உணர்ச்சியும் குற்ற உணர்ச்சியும் வர்றதை தவிர்க்கவே முடியாது. அந்த வகையில் அது மறுபடியும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். அன்னைக்கும் திரும்ப இதே மாதிரி சைக்கிள் ரிப்பீட் பண்ணுறது வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த பதட்டமான ஒரு பொழுதுபோக்கு கலாச்சாரத்தை மொத்தமாக இவங்க தவிர்க்கணும். தினமும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடல் எக்ஸசைஸ், ஆரோக்கியமான உணவு, கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக ஒர்க் இருக்குன்னா பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு மனிதன் 18 மணி நேரம் 14 மணி நேரம் காடுகளில் வேட்டையாடினா தான் உணவு அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. மனிதன் வந்து சிம்பன்சிலேருந்து மனிதன் பிரிந்தப்போ 70 லட்சம் வருடங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட 20 மைல்கள் துரத்தி தான் வேட்டையாடி தான் அவன் வந்து உண்டான்றது நிறைய புத்தகங்கள்ல இருக்குது. அப்போ அவ்வளோ உழைப்புக்காக தான் இந்த உடம்பு ஏற்பட்டது. உடல் உழைப்பு மன உழைப்பும் பண்ணலாம். ஆனால் டார்கெட்டு இன்னைக்கு முடிக்கணும், அதே மாதிரி டெட்லைன்ஸு அது இதுன்னு ப்ரெஷர், ரொம்ப ஒரு ப்ரெஷர் மாதிரி ரொம்ப ஏற்றிக்கிட்டு பண்ணும்போது இன்னும் பிரச்சனைகளை அது அதிகமாக கொண்டு வரலாம். அதனால் அதே மாதிரி ரிலாக்ஸேஷன்ற பேரில் ரொம்ப தவறான வழிகளில் இறங்குறதும் ஆபத்தானது. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பல்வேறு முறைகள் இருக்குது. அந்த குடும்பத்தோட நல்ல புத்தகங்கள், நல்ல பாட்டு, நல்ல பல்வேறு எளிமையான முறைகள் இருக்குது. கெடுதல் இல்லாத முறைகள், ஆரோக்கியமான முறைகள். அதை பண்ணும்போது இவங்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும், நீண்ட காலம் வாழ முடியும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு 100 வருடங்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான இயந்திரம். நீங்கள் மருந்துகள், மது, சிகரெட்டெல்லாம் உள்ளே போடும்போது அந்த நல்ல மிஷினில் மண்ணை வாரி போடுற மாதிரி தான் அது மிஷினை கெடுக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக போயிடும். இது வந்து நம்ம போகிற போக்கில் சொல்லலை. ஒரு சாதாரண குழந்தை நம்ம உடம்புல ஒரு காயம்பட்டால் அது தானாகவே ஆறிடும். அதுக்கு காரணம் ஸ்டெம் செல்ஸ் நம்ம பாடியில் இருக்குது. ஒரு குழந்தை வந்து ஒரு மாதத்தில் 100 கோடி ஸ்டெம் செல்கள் உருவாக்கும், ஒரு அடிப்படையான ஆதார செல்கள். அதனால தான் குழந்தை பளபளன்னு தோலெல்லாம் நல்லாயிருக்கும், எலும்பு எலும்பு உடஞ்சி காயம்பட்டாலும் ஆறிடும். இதே ஒரு 70 வயது மனிதனுக்கு ஒரு மாதத்திற்கு 240 ஸ்டெம் செல்கள் தான் உருவாகும்.
அவ்வளவு அவங்களுக்கு தேவைக்கும் டிமாண்ட் அண்ட் சப்ளை ரொம்ப புவராக இருக்கும். இதில் மது சிகரெட்டெல்லாம் பிடிச்சாங்கன்னா அது ஸ்டெம் செல்களெல்லாம் அழிச்சிரும், இன்னும் குறைவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே வாழ்க்கையே குறைஞ்சி போயிடும். மது சிகரெட்டு தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு இறந்து போகும்போது எதனால் இவ்வளோ சீக்கிரம் இறந்து போகணுன்றது தெரியாமல் இறந்து போயிடுவாங்க. அதோட வேறு வியாதிகள் வரலாம், மன அழுத்தம், அதே மாதிரி சர்க்கரை நோய், பிபி, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளும் சேர்ந்து வரலாம். அதனால் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அவங்க எல்லோருமே செய்ய வேண்டியது நம்முடைய உரிமையும் நம்ம கடமையும் கூட. அப்படி பண்ணவே முடியாத அளவுக்கு உங்கள் வேலை இருந்தால் நீங்கள் நல்ல வேலைக்கு வேறு வேலைக்கு நகர்ந்து போயிட வேண்டியதான். இதுதான் ஆரோக்கியமான வாழ்கிறதுக்கு ஒரே வழி. வணக்கம்.